ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மகா சிவராத்திரிக்கு முன்பு கனவுல இதில் எது வந்தாலும் ராஜயோகம் உங்களை தேடி வரும். சிவராத்திரிக்கு முன்பு வரக்கூடிய கனவுல சிவபெருமான் சில விஷயங்களை நமக்கு முன்னறிவிப்பதா ஐதீகம் வந்துட்டு இருக்கு. பொதுவாகவே நாம தூங்குறப்ப நமக்கு கனவு வர்றது வழக்கம். சில கனவுகள் சுபமாகவும் சில கனவுகள் அசுபமாகவும் இருக்கும் அப்படின்னு ஜோதிடம் வந்து சொல்லுது. நமக்கு வரக்கூடிய கனவுகளை நாம சரியா வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா வரவிருக்கக்கூடிய ஆபத்துகளை முன்கூட்டியே தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில சிவராத்திரிக்கு முன்பு சிவபெருமான் சில விஷயங்களை நமக்கு கனவுல வந்து முன்னறிவிப்பதா ஐதீகமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வரக்கூடிய கனவுகள் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த நாளில் சிவனுக்கு ருத்ராபிஷேகம் செய்தா சிவன் மகிழ்ச்சி அடைவார். அது மட்டுமல்லாம இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்வது, அதே மாதிரி இந்த சிவராத்திரி முழுவதுமே நாம கண் விழித்து சிவநாமத்தை தியானம் செய்தோம் அப்படின்னா சிவபெருமானுடைய அருளை நம்மளால எளிதில் வந்து பெற முடியும். அந்த வகையில மகா சிவராத்திரிக்கு முன்னாடி, அதனால முந்தைய நாளோ அதுக்கு முந்தைய நாளோ வந்து பாத்தீங்கன்னா சில கனவுகள் வந்துட்டு வரும். அது நல்ல அர்த்தத்தை வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சிவபெருமானுடைய ஆசிகள், இந்த மாதிரியான கனவுகள் உங்களுக்கு வந்தது அப்படின்னா சிவபெருமானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு இருப்பதையே இது குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது அனைத்துமே உங்க வாழ்க்கையில நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இப்போ சிவராத்திரிக்கு முன்னாடி வரக்கூடிய கனவுகள், அதனுடைய அர்த்தம், அதை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ற மாதிரி மகா சிவராத்திரிக்கு முன்னாடி உங்க கனவுல வந்தது அப்படின்னா உங்களால சிவபெருமான் வந்து மகிழ்ச்சி அடைந்து உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் சிவபெருமான் நீக்கி விடுவார் அப்படின்றது வந்து அர்த்தம். அது மட்டும் அல்லாம உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அனைத்துமே விரைவில் வரப்போகிறது. இதை வந்து குறிக்கக்கூடிய கனவா வந்து சொல்லப்படுது. அடுத்ததா உங்க கனவுல வில்வ மரம் வந்தது அப்படின்னா, வில்வ மரம் வர்றது, வில்வ இலைகளை கனவுல பாக்குறது அப்படின்னா இதுவரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீர்ந்து உங்களுடைய பண வருமானம் பெருகுது அப்படின்றதையும் நாம அர்த்தமா வந்து எடுத்துக்கலாம். மூணாவது கனவு, உங்க கனவுல ருத்ராட்சம் வந்தது அப்படின்னா அதுவும் மங்களகரமானதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கனவு வர்றது அப்படின்னா இது வரைக்கும் உங்க க வாழ்க்கையில பலவிதமான தடங்கல்கள், தடைகள், துன்பங்கள், தீராத நோய்கள், தோஷங்கள் இது இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அது அனைத்துமே வந்து நீங்கிவிடும். தடைப்பட்ட காரியம் வந்து நல்ல சுப காரியங்கள் ஏதாவது தடைப்பட்டு இருந்ததுன்னா அந்த காரியங்கள் இனிமே வந்து நடக்க தொடங்கும். நிறைய பேர் வேலை தேடிக்கிட்டு இருந்து வேலை கிடைக்காம இருந்தால் அவர்களுக்கும் வேலை வந்து கிடைக்கும். ருத்ராட்சரத்தை நீங்கள் சிவராத்திரி முன்பு கனவுல வந்து பார்த்திருந்தீங்க அப்படின்னா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரிக்கு முன்னாடி பாம்பு உங்க கனவுல வந்தது அப்படின்னா செல்வத்தோட சின்னம், அதாவது உங்களை தேடி பணம் வரப்போகிறத இந்த ஒரு கனவு குறிக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்ததா உங்க கனவுல நந்தி பகவான் வர்றாரு, நந்தி கனவுல வருது, காளை மாடு கனவுல வருது அப்படின்னா சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னே வந்து அர்த்தம். இது வந்து நீங்க ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த முயற்சியில வெற்றி பெற போகிறீங்க, அதை குறிக்கக்கூடிய சின்னமாவே நீங்க நந்தி பகவானை வந்து எடுத்துக்கலாம். அடுத்த கனவு வந்து பார்த்தீங்கன்னா திரிசூலம். மகா சிவராத்திரி அன்னைக்கோ இல்லை மகா சிவராத்திரிக்கு முன்னாடியோ சிவபெருமான் கையில் இருக்கக்கூடிய திரிசூலம் உங்க கனவுல வந்தது அப்படின்னா நீங்க இதுவரைக்கும் பட்ட கஷ்டம் அனைத்துக்குமே ஒரு தீர்வு வந்து கிடைக்க போகிறது அப்படின்னு தான் வந்து அர்த்தம். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே சிவபெருமான் வந்து நீக்கி விடுவார் அப்படின்னு அர்த்தமா நீங்க வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததா உங்க கனவுல கருப்பு சிவலிங்கம் வந்தது அப்படின்னா உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய வேலையில விரைவிலேயே பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து அர்த்தம். ப்ரமோஷன் வந்து கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னே வந்து எடுத்துக்கலாம். அதே போல உங்க கனவுல வந்து சிவபெருமானுடைய உடுக்கை வந்துட்டு வருது அப்படின்னா இதுவரைக்கும் ஏதாவது மன சஞ்சலங்கள் உங்க மனசுல வந்துட்டு இருந்தது, மனக்குழப்பங்கள், மனநோய்கள் இருந்தது அப்படின்னா அது அனைத்துமே வந்து தீர்ந்து ஒரு தெளிவான மனநிலை உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னே வந்துட்டு அர்த்தம். அதே போல சிவபெருமானுடைய பிறை நிலவு, அவர் தலையில வச்சிருக்கக்கூடிய அந்த பிறை நிலவு வந்து உங்க கனவுல வந்தது அப்படின்னா அந்த நிலவு போல உங்க வாழ்க்கை வந்து பிரகாசமா மாறப்போகுது அப்படின்னே வந்துட்டு அர்த்தம். நீங்க எதிர்பார்த்திருக்கக்கூடிய அனைத்து விதமான நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். அதை குறிக்கக்கூடிய கனவு தான் இந்த சிவபெருமானுடைய தலையில் அணிந்திருக்கக்கூடிய பிறை நிலவு உங்க கனவுல வந்துட்டு வர்றது. இந்த மாதிரியான கனவுகள் வந்தது அப்படின்னா நீங்க அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா மகா சிவராத்திரிக்கு முன்னாடி சிவனை குறிக்கக்கூடிய இவையெல்லாம் உங்க கனவுல வருவது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமைய போறதையே வந்துட்டு குறிக்கும். ராஜயோகம் வந்து தேடி வரும். இந்த மாதிரியான கனவுகள் வந்திருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. மற்றவங்களும் பார்த்து அதை பார்த்து வந்து தெரிஞ்சுப்பாங்க. இந்த ஒரு பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறுவார்கள். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மகா சிவராத்திரி விரதம் வந்து எப்படி கடைபிடிக்கணும், மகா சிவராத்திரி விரதத்தோட சிறப்புகள் என்ன, நான்கு கால பூஜை முறை எப்படி, வீட்டில் வந்து சிவராத்திரி வழிபாடு எப்படி செய்யணும், அது குறித்து ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ வந்து இருக்கேன். அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்ட்டு நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம வந்து பதிவிட்டிருக்கோம். இது வரைக்கும் அந்த வீடியோக்களை பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துட்டு இருக்கு. அனைவருமே செக் பண்ணி பார்த்துட்டு வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அனைவருமே நல்ல முறையில் சிவபெருமானை வழிபாடு செய்து சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். அடுத்தடுத்து நமக்கு நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து பதிவிட போறோம். அதனால இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.